أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وجبريل وميكال فإن الله عدو للكافرين. யார் ஜிப்ரீலுக்கு விரோதியாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹுக்கும் விரோதியாவார். ஏனென்று சொன்னால் அவர் அல்லாஹின் உத்தரவுப்படியே உமது உள்ளத்தில் இந்த வேதத்தை இறக்கினார். இது தனக்கு முன் வந்ததை உண்மையாக்குகிறது. இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழியாகவும் நற்செய்தியாகவும் திகழ்கிறது என்று நபியே நீர் கூறுவீராக. யார் அல்லாஹுக்கும் அவருடைய வானவர்களுக்கும் அவருடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் விரோதியாக இருக்கிறாரோ அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹுவும் விரோதியாகவே இருக்கிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டாவது வசனங்களிலே பேசுகின்றான். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு மலக்குமார்களை குறிப்பிட்டு பேசியிருக்கின்றான். முதலாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இரண்டாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த ரெண்டு பேரையும் யாரு தங்களுக்கு விரோதின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அல்லாஹுக்கு விரோதியாக இருக்கிறார்கள். மலக்குமார்களை தனக்கு விரோதின்னு சொன்னா அல்லாஹுக்கு நீங்க விரோதி தான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் இந்த வசனங்களிலே சொல்லுவதை பார்ப்போம். இது யாருக்கு சொல்லுகிற செய்தி அப்படின்னு சொன்னா யூதர்களுக்கு சொல்லுகிற ஒரு செய்தி தான். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் யாரை பற்றி பேசுகிறான் என்று சொன்னால் யூதர்களை பற்றியே இங்கு பேசுகிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னு சொன்னா இந்த வசனம் இறங்கியதற்கான காரணத்தை ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அனு அவங்க சொல்லுகிற பொழுது ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் யூதர்கள் வர்றாங்க. யூதர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வருகை தருகிறார்கள். அப்படி வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா அபுல் காசிமே, அவங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க. குறைஷிகள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவங்களுடைய பாட்டனாருடைய பெயரை சொல்லி தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படி சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த இடத்துல அபுல் காசிம் அப்படிங்கிறதுன்னு சொன்னேன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு காசிம் என்ற ஒரு மகன் இருந்தார், அவர் மரணித்து விட்டார். அந்த மகனாரின் பெயரை சொல்லி காசிமுக்கு தந்தையே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படியும் கூப்பிடுவார்கள். அப்படி கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்டுட்டு சொல்றாங்க, இப்போ ஐந்து விஷயங்களை பற்றி நாங்க உங்கள்கிட்ட இப்ப கேட்க போறோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு பதில் சொல்லணும். யார் கேட்கறதுங்க? யூத யூதர்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அஞ்சு விஷயத்தை நாங்க உங்கள்கிட்ட கேட்ப கேட்போம், கேள்விகள் கேட்போம், நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இடத்துல வந்து இப்படி பேசுறாங்க. அப்படி பேசுன உடனேயே எதை கேட்குறீங்களோ கேளுங்க, நீங்க கேட்பதை கேளுங்கள், அதை நான் உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன். ஏன்னா நான் நபி, நான் நபியாக இருக்கிறேன். நான் நபியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்பதற்கு நான் பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான்னு சொன்னா கண்டிப்பாக அந்த வகையை அறிவிப்பான், வகையிலே அறிவித்து கொடுப்பான், நான் உங்களுக்கு பதிலை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்க கேள்வி கேட்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய புதல்வர்களிடத்திலே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்ங்கிறது முன்னுண்டான நபிமார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தா அவங்க தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொல்லி காட்டி அவங்களுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்த பிள்ளைகள் வந்து பனிரெண்டு பிள்ளைகள். அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களும் ஒன்று, புன்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேரும், மற்ற அது இல்லாமல் பத்து பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய புதல்வரிடத்திலே என்ன உறுதிமொழியை வாங்கினார்கள்? அந்த உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த யூதர்களிடத்திலிருந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்க இந்த கேள்வியை கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்ன உறுதியை வாங்கினாங்க அப்படின்னு கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த யூதர்களிடமிருந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க. நாம் பேசிக்கொண்டதற்கு அல்லாஹ்வே பொறுப்பாளனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. முதல்ல என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இது முதல்ல நடக்கிற ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அவங்களுடைய பிள்ளைகள் என்ன உறுதிமொழி வாங்கினாங்களோ, அதாவது என்ன உறுதிமொழி சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கொண்டு போய் கேணில கிணத்துக்கு பாலும் கிண கேணிக்குள்ள போட்டாங்க. அதற்கடுத்து அவங்க வியாபாரிகள் வந்து எடுத்துட்டு போனாங்க, சந்தையில விற்றாங்க. அதற்கு பிறகு அவங்க சிறைச்சாலைக்கு போனாங்க, பிறகு அரசராக மாறினார்கள். அதற்கு இந்த பிள்ளைகள் என்ன பண்ணாங்கன்னா, பஞ்சம் வருகிற பொழுது உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாம் அங்கே போய் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உணவுக்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலேயே போய் நின்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர் என்று தெரியாமலேயே அங்கே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அங்கே போய் உணவுக்காக வேண்டி நின்றார்கள். இந்த நிகழ்வுகளை எல்லாம் வைத்து தன்னுடைய பிள்ளைகளிடத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சில உறுதிமொழிகள் வாங்கினாங்க. அதே போன்று உறுதிமொழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க முதல்ல என்ன பண்றாங்கன்னா, நான் உங்கள்கிட்ட சில உறுதிமொழிகளை வாங்கிக் கொள்ள வேண்டும், நான் உங்கள்கிட்ட சில உறுதிமொழிகளை வாங்கிக் கொள்ள வேண்டும், நீங்க ஒப்புதல் கொடுத்தா உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்படி உறுதிமொழியும் கொடுத்தாங்க. அதற்கடுத்து இப்ப கேள்விகள் கேட்கப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே யூதர்கள் சொல்றாங்க, ஒரு நபிக்கு அடையாளம் என்ன, நபின்னு சொன்னா என்ன அடையாளம், அதை எங்களுக்கு சொல்லுங்க. பொதுவா மனிதர்கள் தானே நபிமார்கள் வருவாங்க. நபிமார் எல்லாமே பார்த்தா ஒரே மனிதர்கள், அவ்வளவுதான். அவருக்கு வித்தியாசம்லாம் ஒண்ணுமே இருக்காது. அவர் ரெண்டு கை, எல்லாத்துக்கும் ரெண்டு கை தான் இருக்கும், ரெண்டு கண்கள் தான் இருக்கும், ரெண்டு கால் தான் இருக்கும், எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் இருக்கும். வேற ஏதாவது வித்தியாசமா நபிக்கு ஏதாவது இருக்குமான்னு சொன்னா எதுவுமே இருக்காது, மனிதர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அடையாளம் என்ன என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நபிமார்களுக்கான அடையாளத்தை முதன் முதலாக அந்த யூதர்கள் கேள்வியாக வைக்கிறார்கள். அப்படி கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, நபிமார்களுடைய கண்கள் உறங்கும். படுத்து உறங்குறாங்கன்னா கண்கள் உறங்கும், மனிதர்களுக்கு இயல்பான அந்த உறக்கம் என்பது. ஆனால் உள்ளம் உறங்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபிமார்களுக்கு உள்ளம் உறங்காது. மனிதர்களாகிய நமக்கு என்னங்க, கண்ணு உறங்கினா உள்ளமும் உறங்கிடும், உள்ளமும் சேர்ந்து உறங்கும். நடக்கிறது ஏதாவது நமக்கு தெரியுமா? தூக்கம் நல்ல மிக தூக்கத்துல மிகைச்சிருச்சு, நம்ம தூக்கம் மிகைத்து விட்டோம். இப்ப நமக்கு ஏதாவது தெரியுங்களா? உலகத்தில் நடக்கிறது ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. எதுவுமே நமக்கு உள்ளம் என்ன செய்யும், அப்படியே அமைதியாயிடும், உள்ளம் வந்து அமைதியாகிவிடும். அதே ஆனா நபிமார்கள் உடைய உள்ளம் உறங்காது என்று அது விழித்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க. ஏத்துக்கிட்டாங்க யூதர்கள், இதை ஏத்துக்கிட்டாங்க.
ரெண்டாவது மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஒரு பெண் ஆண் குழந்தையை பெறுவதும் அல்லது பெண் குழந்தையை பெறுவதும் எப்படி என்பதை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு தாயினுடைய கருவறையிலே உருவாகிற அந்த சிசு அது ஆண் குழந்தையா மாறுது பெண் குழந்தையா மாறுது இல்லை, அது எப்படி உருவாகுது? விஞ்ஞானமே இல்லாத காலம். அன்னைக்கு விஞ்ஞானம் இருந்துச்சுங்களா? எந்த விஞ்ஞானமும் இல்லை, எந்த ஸ்கேன் ஸ்கேன் சென்டரும் இல்லை, எதுவுமே இல்லை. அன்னைக்கு இந்த கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல யூதர்கள் கேட்கிறாங்க. கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதுக்கு பதில் சொன்னாங்க, ஆண் பெண் இருவரின் நீரும் சந்திக்கும், ஆணுடைய நீரும் பெண்ணுடைய நீரும் சந்திக்கும். இதுக்கு விளக்கம்லாம் தேவையில்லை, நமக்கு விளங்கும். சந்திக்கும். அப்படி சந்திக்கிற பொழுது இருவரின் நீரும் சந்திக்கும். ஆணினுடைய நீர் பெண்ணினுடைய நீரை மிகைத்துவிடும் என்று சொன்னால், அது மிகைக்கும் என்று சொன்னால் அங்கே ஆண் குழந்தை பிறக்கும். ஆணுடைய நீரை பெண்ணுடைய நீர் மிகைக்கும் என்று சொன்னால் அங்கே பெண் குழந்தை பிறக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த யூதர்களுக்கு பதில் சொன்னாங்க. அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அடுத்து மூன்றாவதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமக்கு தாமே தடை செய்து கொண்டார்களே, சில விஷயங்களை தடை செய்து கொண்டார்களே, அது என்ன? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வித்தியாசம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்குடைய வித்தியாசமே வந்து ஐநூறு ஆண்டுகள், ஏறத்தாழ ஐநூத்தி எழுபது ஆண்டுகள் பிறக்கும் பொழுது, ரசூலுல்லாஹ் பிறக்கும் பொழுது கிபி ஐநூத்தி எழுபதுல தான் பிறக்கிறாங்க. அவ்வளவு வித்தியாசம். அதற்கு முன்னுண்டான நபிமார்கள் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அவங்கள பற்றி ஒரு கேள்வி, அவங்க சில விஷயங்களை தனக்கு தடை செய்து கொண்டார்களே, அது என்ன தடை செய்து கொண்டார்கள் என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யூதர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாத நோயால் பாதிக்கப்பட்டாங்க. கீழ்வாதம்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு ஒரு வாத நோய். அந்த வாத நோய் பாதி அப்படி வாத நோய் பாதிக்கப்பட்டு அதில் அவதிப்படுகிற நேரத்திலே அந்த நோய் குணமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி தனக்கு விருப்பமான ஒரு உணவை என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நான் இனி இதை சாப்பிட மாட்டேன், இனி இது எனக்கு நான் நானே எனக்கு நானே தடை செய்து கொண்டேன் என்று சொல்றாங்க. என்ன அது? என்ன ஒரு பானத்தையும் ஒரு குடிப்பையும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தடை செய்யறாங்க. அது என்னங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, ஒட்டகத்தினுடைய பாலும் ஒட்டகத்தினுடைய இறைச்சியையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமக்கு தாமே தடை செய்து கொண்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த யூதர்களுக்கு பதில் சொன்னாங்க. சொன்ன உடனே ஆமா உண்மைதான் உண்மைதான், ஏன்னா ஏற்கனவே தௌராத் வேதத்தில சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்க? உம்மி நபி, படிக்காத நபி, எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட நபி தௌராத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அப்படி இருந்தும் அந்த பதிலை சொன்னார்கள். அதுக்கு அடுத்து அடுத்து ஒரு கேள்வியை அந்த யூதர்கள் கேட்கிறாங்க. இடி இடிக்குது இல்ல, மேக மேகத்துல வானங்கள் வானத்துல சில நேரங்கள்ல கோடை இடி கடுமையா இருக்கும், பார்த்துருப்போம் நம்ம. அப்படி இடி இடிக்கிறதே, அந்த இடி என்றால் என்ன, அதை பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இடி என்ன அப்படின்னா என்ன, அது எனக்கு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அந்த யூதர்கள் கேட்கிற பொழுது, வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வின் வானவர்களில் ஒருவர் மேகத்தின் மீது அதிகாரம் வழங்க பெற்றுள்ளார். அல்லாஹ் ஒரு மலக்கை ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அவருடைய கைகளிலே நெருப்பு கைக்குட்டை ஒன்றை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது நம்ம கற்பனை செய்ய முடியாது. கைக்குட்டைன்னா நம்ம கைக்குட்டை மாதிரி, நம்ம வச்சிருக்கிற அந்த கர்ச்சிப் மாதிரி கைக்குட்டை மாதிரி நினைக்கக்கூடாது. அல்லாஹ் அதை எப்படி கொடுத்துருக்காங்கிறது அல்லாஹ் அல்லாஹும் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கைக்குட்டையை அந்த மலக்கிடத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படி ஒண்ணு இருக்கும். அதன் மூலமாக என்ன செய்வார்னு சொன்னா மேகங்களை விரட்டுவார். மேகங்கள் என்ன செய்வார்னு சொன்னா விரட்டுவார். அந்த மலக்கு விரட்டுவார். அப்படி விரட்டுகிற பொழுது அல்லாஹ் உத்தரவிட்டதற்கு இணங்க அது எங்கே போய் சேர வேண்டுமோ அந்த இடம் வரை அந்த மேகத்தை விரட்டுவார். அந்த நேரத்திலே ஏற்படுவதுதான் இடியாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பதில் சொல்றாங்க. அப்ப அந்த யூதர்கள் கேட்கிறாங்க, அப்ப சப்தம்லாம் வெளி வருது இல்ல, விரட்டுறாங்க ரைட்டு, விரட்டுனா அது பாட்டிக்கு போயிட்டு இருக்கும், சப்தம் எங்கேருந்து வருது? இடியில சப்தம் எங்கிருந்து வருகிறது? என்ன செய்றாங்கன்னா அப்படி மீண்டும் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே அது மேகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மேகம் இன்னொரு மேகத்தின் மீது மோதுகிற பொழுது அந்த சப்தம் உருவாகிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பதில் சொல்றாங்க. யூதர்கள் உண்மைதான் உண்மைதான், நீங்க உண்மையைத்தான் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அந்த நேரத்திலே உண்மைப்படுத்துகிறார்கள். அதற்கு அடுத்து இன்னும் ஒரே ஒரு கேள்வி கடைசியா கேட்கிறாங்க. கடைசி கேள்வியா கேட்கிறாங்க என்னன்னு சொன்னா, நீங்கள் அளிக்கும் பதில், இப்ப நான் கடைசியா கேட்க போற கேள்விக்கு, அஞ்சாவது கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுவதை பொறுத்து உங்களை நாங்கள் பின்பற்றுவோம். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எங்களுக்கு நாங்க பார்த்துட்டு சரியா சொன்னீங்கன்னா உங்களை நபியா நாங்க ஏத்துக்கிட்டு உங்களை பின்பற்றுவோம். இல்லை அப்படின்னு சொன்னா உங்களை நாம் என்ன செய்வோம்னு சொன்னா பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு பதில உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னா, ஒவ்வொரு நபிக்கும் வானவர் ஒருவர் இருப்பார். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு வானவர் இருப்பார். அந்த நபியிடம் செய்தியை கொண்டு வருவார். இந்த செய்தியை அந்த நபியிடத்திலே கொண்டு வருவார். அந்த வகையிலே உம்முடைய தோழர் யார் என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களிடத்தில் வரக்கூடிய அந்த வானவர் யார், அந்த உங்களிடத்தில் வரக்கூடிய வானவர் யார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல பொதுவா இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்படி வச்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான், வேற யாரு, அவங்க தான் நபிமார்களுக்கு வஹி கொண்டு வர்றவங்க, என்னிடத்திலையும் அவங்க தான் வர்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வருகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அப்போது சொல்றாங்க, அந்த யூதர்கள் சொல்றாங்க, ஜிப்ரீல் வருகிறாரா? அந்த ஜிப்ரீல் பேராசை உடையவர், சண்டையை மூட்டிவிடக்கூடியவர். அவங்க சொல்றாங்க, சண்டையை மூட்டிவிடக்கூடியவர், தண்டனைகளை வேதனைகளை கொண்டு வரக்கூடியவர். யூதர்கள் அப்படி ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதை சொல்றாங்க அவங்க. அவங்க தண்டனைகளை கொண்டு வரக்கூடியவர், எனவே எங்களுக்கு அவர் அந்த ஜிப்ரீல் எங்களுக்கு விரோதியாக இருக்கிறார். யூதர்களுக்கு அவரு விரோதியாக இருக்கிறார். இறை அருளையும் மழை பொழிவையும் கொண்டு வரக்கூடிய மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் எங்களுக்கு எங்க நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கான வானவராக இருக்கிறார். அவரைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம், ஜிப்ரீல் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த நேரத்தில் யூதர்கள் சொல்லுகிறார்கள். இப்பத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறான். சூரத்துல் பக்ராவுடைய யூதர்களுடைய இந்த வாதத்திற்குத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்ராவுடைய தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தை இறக்கி என்ன சொல்றான்னு சொன்னா, யாரு அல்லாஹுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் அதே போன்று ரெண்டு ரெண்டு மலக்குமார்கள் குறிப்பிட்டும் பேசுறான். ஒட்டுமொத்த மலக்குகள்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மலக்குகள் மலாய்க்கத்திஹி அப்படிங்கிற ஒட்டுமொத்த மலக்குகளையும் அல்லாஹ் பயன்படுத்திட்டு அடுத்து ருசுலுஹிங்கிற வார்த்தையை தூதர்கள் அப்படின்னு பயன்படுத்திட்டு இப்ப ஜிப்ரீல ஜிப்ரீலுக்கும் அதே போல மீகால மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யார் விரோதியாக இருக்கிறார்களோ, எங்க எங்களுக்கு அவங்கெல்லாம் விரோதி அப்படின்னு யாரு சொல்றாங்களோ, நிச்சயமாக மன்கான அதுவல் லில்லா, அவர்கள் அல்லாஹுடைய விரோதியாக இருக்கிறார்கள். ஃபஇன்னல்லாஹ அதுவல் லில் காஃபிரீன், இது போன்ற நிராகரிப்பாளர்களுக்கு அந்த நிராகரிப்பாளர்கள் அல்லாஹுக்கு விரோதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹும் அவர்களை விரோதியாகவே பார்க்கிறான் என்று சொல்லி நபியே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த யூதர்கள் இப்படித்தான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு பேசிட்டு எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒப்பந்தத்தை அந்த பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டு கடைசியில சரணடைந்து விட்டார்களோ, ஆனா இவங்க சரணடைய மாட்டாங்க, இவங்க சரணடைய மாட்டார்கள், ஒப்புத உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த நிகழ்வை சுட்டி காட்டி அந்த விரோதிகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எனக்கு அவர்கள் விரோதிகள் என்று சொல்லி அல்லாஹ் நபிமா நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். இன்னும் இந்த வசனங்களுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கிறது, விரிவுரைகள் இருக்கிறது. சுருக்கமான நேரத்தில் நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த இந்த சுருக்கமான செய்திகளை மட்டும் நான் சொல்லி முடித்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல வாக்கியங்களையே தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.